வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தந்தனம் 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 தனதான. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் துன்பவன் புகழ்வாராம். அஞ்சொடும் கும்போதும் பொன்றையன் துஞ்சுமன் தங்குமின் குந்திரின் திரை தேடும். சங்கடன் கொண்டவன் சண்டிவன் அஞ்சரும் சஞ்சலன் கெஞ்சுகன் தருவாயார். தந்தொழும் பண்தழும் பண்பணின் தென்று நின் தண்டையம் பங்கையம் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம்பொரும் தும்புயும் கங்களும் திங்களும் கழுநீரும். கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். பங்குதம் கும்புசும் கொம்புதம் தென்புறும் பந்தவெங்குண்டர்தங் குலகாலா. பண்டிதன் கந்தனன் ரண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.